வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய திராணிக்கு மேலாக உங்களுக்கு எதையும் தேவன் வர விட விட மாட்டார். தெரியுமா உங்களுக்கு? நீங்க தாங்கிக் கொள்றதுக்கு மேலாக அதிகமாக எதுவும் உங்களுக்கு நடக்கும்படி தேவன் அனுமதிக்க மாட்டார்னு வேதம் சொல்லுகிறது. ஒன்னு கொரிந்தியர் பத்து பதிமூணு. ஒன்னு கொரிந்தியர் பத்து பதிமூணு. நாம சொல்றோம்ல, என்னால தாங்கிக் கொள்ள முடியல, நாம அறிவின்படி சொல்றோம். ஆனா தேவன் சொல்லுகிறார், உனக்கு தாங்கி கொள்ள முடியலன்னா நான் அதை உனக்கு உனக்கு வரும்படி அனுமதிக்கவே மாட்டேன். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. எல்லாருக்கும் வர்றதுதான் உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்றாரு. ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கும் பாருங்க, எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு, உலகமே பிரச்சனையில இருக்கு. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிட இல்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எந்த விதத்தில் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்? உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடா கொடாமல். பாத்தீங்களா? அதை எந்த விதத்துல தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறாராம்? உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார், விடமாட்டார், அனுமதிக்க மாட்டார். உங்களால் இதை தாங்கிக் கொள்ள முடியாதுன்னா அது வரவே வராது, வர விட மாட்டார். அதை தாண்டி போக விடவே தேவன் விடமாட்டார். சொல்ல விட மாட்டார். அந்த விதத்துல உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சவால் இருக்குன்னா நீங்க நினைக்கலாம் உங்களால தாங்கிக் கொள்ள முடியல, முடியாதுன்னு. ஆனா தேவன் சொல்லுகிறார், உங்களால தாங்கிக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள வல்லமையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தேவன் வச்சிருக்கிறார், உறுதியும் அவர் வச்சிருக்கிறார். உங்களுக்கே தெரியாத அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பவரை வச்சிருக்கிறார். இதை காட்டிலும் ஆவியானவர் இருக்கிறார், உங்களை பலப்படுத்துகிறார். உங்களால முடியும். இல்லைங்க முடியலங்க, இல்லைங்க முடியுங்க. பவுல் அப்படித்தானே சொன்னார் தேவனை பார்த்து, என்னால் முடியல ஆண்டவரே, இந்த மாம்சம் முள்ளை எடுத்துடணும், போதும் போதும் ஆயிடுச்சு எனக்கு. மூணு முறை கேட்டார். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு பார்த்தோம்ல அந்த பகுதியை சில வாரங்கள் முன்னால். மாம்சம் முள்ளு போதும் ஆண்டவரை எடுத்துரும், தாங்கிக் கொள்ள முடியல. தேவன் என்ன சொல்றாரு? சரி, உன் அறிவுப்படி நீ பேசுற, என் அறிவுப்படி நான் சொல்றேன், என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பவுல் என்ன பண்றாரு? உடனே தான் பேச்சை மாத்திக்கிறார். அந்த ஜெபத்தை நிறுத்திட்டாரு. ஆண்டவர் இதை எடுத்துரும் எடுத்துரும், அந்த ஜெபத்தை நிறுத்திட்டு, நீர் போதும்னு சொன்னா போதும் தான், உம்முடைய கிருபை எனக்கு போதும் அப்படின்னா நான் இதுக்கு முன்னால எப்படி பேசிட்டு இருக்காரு? ஆண்டவரே நான் பலவீனமா இருக்கிறேன், வீக்கா இருக்கிறேன். அடுத்து என்ன சொல்றாரு பவுல்? வாசித்து பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, அடுத்து சொல்றாரு, நான் எங்க வீக்கோ அங்க ஸ்ட்ராங். ஏன்னா அந்த இடத்துல உம்முடைய பலன் என்னை நிரப்புகிறது, என்னுடைய பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணம் அடைகிறது.